திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு ஒன்றியத்திற்கு உட்பட்ட போளூர் சேத்துப்பட்டு தேசிய நெடுஞ்சாலையில் மட்டைப்பிறையூர் மண்டைக்குளத்தூர் நான்கு முனை சாலையில் ஸ்ரீ ராமஜெயம் மகளிர் கலை கல்லூரி மற்றும் அறிவியல் கல்லூரியின் பின்புறத்தில் வெற்றிவேல் நகர் என்ற வீட்டுமனை பிரிவு விற்பனை இன்று 14.3.2025 அன்று வெள்ளிக்கிழமை காலை பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு 7 மணி முதல் 9 மணி வரை பூஜை போட்டு தொடங்கப்பட்டது. இதில் பக்கத்து கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் ஆண்கள் மற்றும் பெண்கள் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் அதிகமான நபர்கள் கலந்து கொண்டு இந்த பூஜையில் ஸ்ரீ ராமஜெய நிறுவன சேர்மன் அவர்கள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து வந்த அனைத்து பொதுமக்களுக்கும் சிற்றுண்டி வழங்கினார். கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் நன்றி கூறினார்.